ஒன்றுதான். திருச்செந்தூர் திருப்புகழ். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, அருணகிரிநாத சுவாமிக்கு அரோகரா, திருச்செந்தூர் ஆண்டவனுக்கு அரோகரா, நம்மையெல்லாம் படியேற்றும் பழனிமலை ஆண்டவருக்கு அரோகரா. சங்கைதான் ஒன்றுதான் இன்றியே நெஞ்சிலே சஞ்சலாரம்பமாயன் சந்தொடே குங்குமாலங்கிருதாடம்பரா சம்பிரம ஆனந்தமாயன் மங்கை மார்கொங்கை சேர் அங்க மோகங்களால் வம்பிலே துன்புறாமே வண்குகா நின் சொரூபம் பிரகாசம் கொடே வந்து நீ அன்பில் ஆழ்வாய். கங்கை சூடும் பிரான் மைந்தனே அந்தனே கந்தனே விஞ்சையூரா கம்பியாதிந்திரலோகங்கள் கா என்ற ஆகண்டலேசன் சொல்வீரா. செங்கை வேல் வென்றி வேல் கொண்டு சூர் பொன்றவே சென்று மோதும் பிரதாபா செங்கண்மால் பங்கஜானன் தொழானந்தவிழ் செந்தில் வாழ்த்தம்பிரானே. மங்கை மார்கொங்கை சேர் அங்கே மோகங்களால் வம்பிலே துன்புறாமே வண்குகா நின் சொரூபம் பிரகாசம் கொடே வந்து நீ அன்பில் ஆழ்வாய் செந்தில் வாழ்த்தம்பிரானே. ஸ்ரீவேல் முருகனுக்கு அரோரா. திருச்சிற்றம்பலம். இறையருளால் இந்த பாடலின் பொருள் விளக்கம். சந்தேகம் கொஞ்சம் கூட இல்லாமல் நெஞ்சில் சஞ்சல தொடக்கம் கொண்டுள்ள மாயையிற்பட்டவனும் சந்தனம் குங்குமம் இவைகளால் சிங்காரம் ஆடம்பரம் ஆனந்தம் கொண்ட மாயையில் பட்டவனுமாகிய நான் மாதர்களின் கொங்கை முதலிய அங்கங்களின் மேலுள்ள மோகங்களால் வீணாக துன்பம் கொள்ளாமல் வள்ளன்மை, அதாவது ஈதற் குணம் வாய்ந்த குகனே, உனது திருவுருவப் பேரொளியுடனே நீ வந்து அன்புடன் என்னை ஆண்டு அருளுக. கங்கையைச் சூடியுள்ள பிரானாம் சிவன் மைந்தனே, அழகனே, கந்தனே, விஞ்சையர் அதாவது வித்யாதரர் ஊரில் இருப்பவனே, நாங்கள் நடுக்கங்கொள்ளாதவாறு எங்களது இந்திரலோகத்தை காத்து அருளுக என்று முறையிட்ட இந்திரன் புகழும் வீரனே, செங்கைவேல் வெற்றிவேல் கொண்டு சூரன் அழியவே சென்று அவனை தாக்கின கீர்த்திமானே, செங்கண் கொண்ட திருமாலும் தாமரையில் வீற்றிருக்கும் பிரமனும் தொழுகின்ற ஆனந்த வேளே, திருச்செந்தூரில் வாழ்கின்ற தம்பிரானே, தலைவனே, வந்து நீ அன்பில் ஆழ்வாய் முருகா முருகா.